காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை உபாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் எட்டாம் வசனம். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. மோசே யோசுவாவை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார். அவர் உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி மோசே யோசுவாவை பலப்படுத்துகிறார். அதே ஆண்டவர் இன்று உங்களையும் பலப்படுத்துகிறார். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை, நான் உன்னோடே கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். அருமையானவர்களே, ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம், பல சூழ்நிலைகளை நீங்கள் இருந்து கொண்டிருக்கலாம். எந்த சூழலில் இருந்தாலும் சரி, ஆண்டவர் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். எதுவரையிலும் என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், வேதம் சொல்லுகிறது யோசுவா ஒன்று ஐந்திலே, நீ உயிரோடு இருக்கும் நாள் வரைக்கும் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லுகிறார். உங்களுடைய நாசியிலே சுவாசம் இருக்கிற வரையிலும் நான் உங்களோடு கூட இருந்து உங்களை நான் கைவிடுவது இல்லை என்று சொல்லுகிறார். எனவே அருமையானவர்களே, இந்த உலகத்தில் இருக்கிற உறவுகள் எல்லாமே நம்மை எளிதாக கைவிட்டு விடுவார்கள். ஆனால் ஆண்டவர் மாத்திரம் நம்மை உயிரோடு இருக்கும் வரையிலும் அவர் நம்மை கைவிடவே மாட்டார். எனவே முதலாவது ஜீவன் உள்ள வரையிலும் நம்மை கைவிடாத தேவன். இரண்டாவது ஒன்று நாளாகமம் பதினேழாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால், நீ போன இடமெல்லாம் உன்னோடே இருந்து உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி பூமியில் உள்ள இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன் சொல்கிறார். தாவீதுக்கு ஆண்டவர் இந்த வார்த்தை சொல்கிறார். நீ போன இடமெல்லாம் உன்னோடே கூட இருந்து உன்னை கைவிட மாட்டார். எங்கெல்லாம் போகிறீர்களோ அங்கெல்லாம் ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவார். உங்களை அவர் கண்ணின் கருவிழியைப் போல அவர் உங்களை பாதுகாத்து வழி நடத்துவார். எனவே முதலாவது அவர் ஜீவன் உள்ள வரையிலும் அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை கைவிட மாட்டார். இரண்டாவது, போகும் இடமெல்லாம் அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை கைவிட மாட்டார். மூன்றாவது, ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து வசனங்களிலே அங்கே சொல்லுகிறார், என் வார்த்தையை நிறைவேற்றும் அளவும் நான் உன்னை கைவிடுவது இல்லை என்று அங்கே சொல்வதை பார்க்கிறோம். அருமையானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் நிறைவேற்றுகிற வரையிலும் அவர் உங்களை கைவிட மாட்டார் என்று சொல்லுகிறார். எனவே அவருடைய வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறக்கூடியவைகள். எனவே அந்த வார்த்தைகளை நீங்கள் பிடித்து ஜெபிக்கும்போது அது நிறைவேறும் வரையிலும், அந்த வாக்குத்தத்தங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறும் வரையிலும் அவர் உங்களை கைவிட மாட்டார் என்று சொல்லுகிறார். எனவே அருமையானவர்களே, முதலாவது ஜீவன் உள்ள வரையிலும் அவர் நம்மை கைவிட மாட்டார். இரண்டாவது, போகும் இடமெல்லாம் நம்மோடு கூட இருந்து நம்மை கைவிட மாட்டார். மூன்றாவது, தன்னுடைய வார்த்தையை, தன்னுடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும் வரையிலும் அவர் நம்மை கைவிட மாட்டார். இப்படிப்பட்ட தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். நிச்சயமாக உங்களை அவர் கைவிடாமல் காத்துக்கொள்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.